என்னை பிடிக்காதவர்களுக்கு நல்ல செய்தியா இருக்கும். இந்த பாராளுமன்ற பதவியிலிருந்து தற்காலிகமாக இட தடை நீக்க தடை செய்யப்பட்டால், தடை நீக்கமல்ல தடை செய்யப்பட்டால் அது என்னை பிடிக்காதவர்களுக்கு, நான் பார்த்தேன் என்னுடைய முகப்புத்தகத்தில் நேற்று நான் போட்டிருந்த வீடியோ ஒன்றில் வந்து கனவேர் ஒரு நாலஞ்சு பேர், நாலஞ்சு பேர் இல்லை, ஒரு ப்ரொஃபைல் நாலஞ்சு இடத்துல திரும்ப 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 நீ என்னத்துக்கு இருக்கிற, போ போ, சுரேஷ் பிரேமச்சந்திரன் தான் இதுக்கு நல்ல. நான் நினைக்கிறேன் டக்ளஸ் தேவானந்தா, நான் போனால் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்த்து அந்த கொமெண்ட்டுகளை போட்டார்களோ, இல்லாட்டி நான் போனால் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அந்த பதவிக்கு வருவார்கள் நினைச்சு அந்த கொமெண்ட்டை போட்டாங்களோ தெரியல. ஆனால் நான் போனால் ஒரு தினம் வரப்போறதில்லை, தங்கை கௌசல்யா நரேந்திரன் அவர்கள் தான் வருவார், அதுல எந்த சந்தேகமும் இல்லை உங்களுக்கு. என்னுடைய த சுயேட்சை குழுவில் தலைவருடைய இது வந்து தற்காலிகமாக தடை செய்யப்பட்ட அந்த வழக்குகள் முடியும் தடை செய்யப்பட்டால், தற்காலிகமாக தடை செய்யப்பட்டாலே நான் அதிலிருந்து விலத்தி, ஏனென்றால் ஒரு நாள் கூட ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய சேவை இல்லாம அந்த இருபத்தேழாயிரம் வாக்குகள் வந்து, இருபத்தேழாயிரம் வாக்குகள்ன்றது மட்டுமில்லை, நாலரை லட்சத்துல இருபத்தேழாயிரம் அல்ல வாக்குகள். அதில் முக்கியமான கன்செப்ட் என்றால் சாவகச்சேரி உட்பட பெரும்பாலான மக்கள் எங்களை எதிர்பார்க்கிறார்கள், எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் என்பதுதான் அர்த்தம். உதாரணத்துக்கு ஆறு மாதம் ஒரு வருடங்கள் இந்த வழக்குகள் இழுபடுகிறது என்றால் நான் இழுத்து அதை இழுத்துட்டு இருக்க மாட்டேன். நானாகவே அந்த வழக்குல இதுல இருந்து ரிசைன் பண்ணப்பட்டு தங்கை கௌசல்யாக்கு அதை கொண்டு இருத்தி விட்டு நான் என்னுடைய பாட்டிலே நிம்மதியாக இருப்பேன். அப்பா, அதை விட நிம்மதியான ஒரு விடயம் உலகத்துல ஒன்றுமே இல்லை. எங்களுடைய நேற்று ஜோந்தன் ஒரு பதிவொன்றை போட்டிருந்து, இந்த தமிழ் மக்களோட வாழ்ற நேரம் காட்டுல வாழ்ற மிருகங்களோட போய் வாழ்றதுக்கு சமம் இருக்க மாட்டோம். அப்ப யாரையும் பாதிக்காத என்ன டீல்களையும் நான் வெளியால சொல்ல போறதில்லை. ஒருத்தரை பாதிக்காம ஒருத்தரை காப்பாத்துற டீல்களை, ஒருத்தரை காப்பாத்துக்கு இன்னொரு ஆள் பாதிக்கப்படக்கூடாண்டா அந்த ஒரு ஆள் காப்பாற்றுறதுக்கு நான் என்ன வேணும்னாலும் செய்வேன், கொலை கூட செய்வேன். திருப்பி வந்து நொட்டுவியலாக இருந்தால், திருப்பி வந்து நீங்கள் ஜோக்கர் பால் போடுவீங்களா இருந்தால், இல்லாத ஸ்லோ பால் போடுவீங்களா இருந்தால், இந்த மிட் பிச் போடுவீங்களா இருந்தாலும் சிக்ஸ் அடிபடும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நான் இந்த பாட்டில் போனா விட்டுருவோம் என்ன. ஆகவே நான் தீர்மானிச்சிருக்கிறேன், அப்படி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தால் இன்றைய தினம் அதை பார்த்து பொதுமக்களுக்கு பகிரங்கமாக நானே ஒரு லைவ் ஒன்றில் போட்டு, என்னுடைய லைவ் வரவில்லை என்றால் நான் பிரச்சனையில் இல்லை என்ற அர்த்தம். லைவ் அடுத்த லைவ் ஒன்று வரு வருவதாக இருந்தால் நீங்கள் வந்து பார்க்கலாம் என்ன நடந்தது. நடந்த நீதிமன்றத்தில் நடந்த விடயங்கள் தொடர்பாக சொல்வேன். என்னை இந்த பதவியிலிருந்து தற்காலிகமாக கட்டாயம் நீக்கணும் என்ற ஒரு நிலைமைக்கு திருப்பியும் நீதிபதியிடம் மன்றாடி கேட்பார்கள் என்ற விடயத்தை நான் எதிர்பார்க்கிறேன். நீங்க மன்றாட தேவையில்லை, நான் என்னுடைய சட்டத்தர நீதியை சொல்லிட்டேன், எனக்கு அது பிரச்சனை இல்லை என்று நான் அங்கே போய் நிற்பேன். ஆனால் கௌசல்யா தான் என் சார்பாக பாராளுமன்றத்தில் கதைப்பாள். அதையும் தாண்டி இன்னொரு விடயம் என்னவென்றால், இந்த முறை மாகாண சபையிலே நான் நினைக்கிறேன், நான் பெரும்பாலும் நீதிபதி இளஞ்செழியன் அவர்களை எங்களுடைய கட்சிக்கு தலைவராக்கி.